Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவில் நம்ம ஒரு எளிமையான தெய்வ வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எளிமையான அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு இருப்போம் எல்லாருமே. ஆமாம், கணபதி வழிபாடு தான். மகா பெரியவா என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, வீட்டில் ரொம்ப வறுமை இருக்குது, கடன் மேலே கடன் இருக்குது, பண வரவு இருக்க மாட்டேங்குது, பணம் வந்தால் தங்க மாட்டேங்குது, நோய்கள் இருக்குது, இல்லை நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது, இல்லை பில்லி சூன்யம் இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குமோன்ற பயம் இருக்குது அப்படின்னா இந்த எளிமையான கணபதி வழிபாடை செய்ய சொல்கிறாங்க. என்ன கணபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேரம்ப கணபதி. இந்த ஹேரம்ப அப்படிங்கிறது கணபதியுடைய நாமத்தில் ரொம்ப முக்கியமான நாமம். இது சமஸ்கிருத வார்த்தைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஹே அப்படின்னாக்கா திக்கற்றவர்கள், எதுவுமே செய்ய இயலாதவர்கள், யாருமே உதவறத்துக்கு இல்லாதவர்கள் அப்படின்னு அர்த்தம். ரம்ப அப்படின்னா காக்கக்கூடியவர், பாதுகாக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அப்போது நமக்கு யாருமே செய்யறதுக்கு இல்லை அப்படின்னா நம்ம ஹேரம்ப கணபதியை பிடிச்சிக்கணும். இந்த ஹேரம்ப கணபதி அப்படிங்கிறது 5 தலை கொண்ட கணபதி. நமக்கு ஒரு தலை கொண்ட கணபதியே நம்ம கேட்டோம்னா ஓடோடி வருவார். 5 தலை கொண்ட கணபதினா யோசிச்சு பாருங்க, நமக்கு கூட இருந்து நமக்கு தேவையானது எல்லாத்தையுமே செய்வார். இது இருந்து நமக்கு கிடைக்குமா அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். நெட்டில் ஹேரம்ப கணபதின்னு போடுங்க, இமேஜஸில் அவ்வளோ அழகாக வருது. அதில் ஒன்றே ஒன்று டவுன்லோட் பண்ணுங்கள், பிரிண்ட் அவுட் எடுங்க, கொஞ்சம் ஃப்ரேம் பண்ணுற கடையில் கொடுத்து ஃப்ரேம் பண்ணி வீட்டில் கொண்டு வந்து மாட்டி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்துக்கு நம்மளுடைய நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு அவருக்கு ஒரு அருகம்புல் மாலை சாத்தி டைமண்ட் கல்கண்டு வச்சு படைங்க. ஒரே ஒரு விளக்கேற்றி படைங்க. நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய வேணாம். இல்லை என்னால் டைமண்ட் கல்கண்டெல்லாம் வாங்க முடியாது, இல்லை என்னால் கணபதியே வந்து பிரிண்ட் அவுட் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள்கிட்ட செல்லு இருக்குது அப்படின்னா அதில் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. மனதார உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு அவரை மனதார வேண்டுங்க. அது அந்த 5 தலை அப்படிங்கிறது பஞ்சபூதம். அப்போது பஞ்சபூதத்துலேயும் நமக்கு கிடைக்காத எல்லா எனர்ஜியுமே அவர் கொடுப்பார். நமக்கு எல்லாவற்றையுமே செய்யக்கூடியவர். இல்லை என்னால் கல்கண்டு வைக்க முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, 10 ரூபாய்க்கு அவல் பொறி வாங்கி ஒரு சின்ன வெல்லம் வச்சு படைச்சிருங்க. அருகம்புல்ல தான் வைக்க போகிறோம் நம்ம. பூ கூட விலை அதிகமாக இருக்கும்னு யோசிக்கலாம். நம்ம போகிற இடத்துல எங்கேயாவது அருகம்புல் கிடச்சதுன்னா கூட எடுத்துகிட்டு வந்து கழுவி அழகாக மாலையாக கட்டி போட்டுடலாம் பிள்ளையாருக்கு. இதுதான் பெரியவா செய்ய சொல்கிறாங்க. நம்மளுடைய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்கள் வந்து ஹேரம்ப கணபதியை வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். நம்மளுடைய வறுமையிலேருந்து வெளியில் வந்துடலாம், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாம். கண்டிப்பாக நம்மளால் நல்லதொரு வாழ்க்கை வாழ முடியும். நம்பிக்கையோடு செய்து பலனடையுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.